இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் 28, 2024, 28/11/2024. தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள் வியாழக்கிழமை. சித்திரை நட்சத்திரம் காலை 7:37 வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி காலை 6:25 வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த அமிர்த யோகம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. சப்தமஸ்தானத்தில் ராகுவின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்காருங்க. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு நண்பர்களுக்காக, அதாவது உங்களுடைய உறவுகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ராகுவின் நட்சத்திர சாரத்தினால அதனால தான் செலவாகிறதே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வண்டி வாகன வகையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் அதன் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலையும் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சி நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் அந்த சம்பந்தமாக வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய பெற்றோருக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த செலவு சந்தோஷமாக செலவாக பண்ணுங்க. அதாவது உங்களுடைய பெற்றோரின் பர்த்டே அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்களுடைய திருமண நாளுக்காக நீங்கள் கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க. இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் திடீர் பணவரவின் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உறவுகள், நண்பர்கள் உங்களை பாராட்டுவார்கள், உங்களை பற்றி பெருமைப்படுத்தி பேசுவார்கள்.
ரிஷப ராசி, 6ஆம் இடத்துல விரையாதிபதி செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்கிறதுனால குதர்க்க எண்ணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ரிலேஷன்ஷிப்பில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசியில் இருக்கிற குரு வக்கரகதியில் 7ஆம் இடத்து வக்கர புதனை பார்க்கறதுனால ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்து அதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டிருந்ததுன்னா இன்னைக்கு அந்த கெட்ட பெயரில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடன் பணியாற்றுபவர்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய கஸ்டமர்ஸ்கிட்டையும் நல்ல பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கடன் அதிகரித்தா என்ன சார் சிறப்பு அப்படின்னா, கடன் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கும்னா, உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை வாங்கியாவது எதிரியை வெல்லணும்னு நினச்சி இன்றைக்கி செயல்படுவீங்க. ஆனால் அதனால் உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நட்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். ஏன்னா நீங்கள் வாங்கியிருக்கிறதே உங்கள் நண்பர்கள்கிட்ட தான். அதனால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்கள் அல்லது தேவையற்ற அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டி சுமத்தப்படுவீர்கள். அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் தக்க பதிலடி கொடுத்தாலும் மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் அல்லது வஞ்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி, ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், இரண்டாம் வீட்டு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரத்துல தன வரவு ஏற்பட்டாலும் அதிகமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, பணத்தை கலெக்ஷன் பண்றதுக்கும் இன்னைக்கு அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ண வேண்டியது இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் கௌரவத்துக்கு பாதிப்பில்லை. படிக்கிற குழந்தைங்க இன்னைக்கு கடுமையான முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். அதனால வீட்டில் திட்டு வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு அதனால குடும்பத்தில் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு அதனால உங்களுக்கு மேலதிகாரிகளுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய அறிவுத்திறமையை பாராட்டுவார்கள். அதனால உங்க பேர்ல எந்த விதமான வன்மமும் ஏற்படாது. பட் இருந்தாலும் யாருக்கிட்டையும் கவனமா பேசுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். அஃபீஷியலாக உங்களுக்கு வீண் செலவுகள், நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ்க்காக செலவு பண்ணணும், உங்களுடைய வியாபாரத்துக்காக செலவு பண்ணணும். முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக செலவுகள் ஏற்படும்.
கடக ராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல ராசியில் இருக்கிற நீச்ச செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால செவ்வாய் சந்திரன் சந்திரமங்கல யோகம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி, தாயாரின் ஆரோக்கியத்திலும் சரி, மருத்துவ உதவிகள் அவசியமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கு பண விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவை நீங்கள் கௌரவத்துக்காக பண்ணாதீங்க, தேவை இருந்தால் மட்டும் பண்ணுங்க. உங்களுடைய வியாபார விஷயத்திலோ அல்லது உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலோ மருத்துவ செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடன்பிறப்புகளின் அறிவு தேவைக்காக, அதாவது உங்களுடைய தம்பி தங்கைங்க படிக்கணும் அப்படின்னா அந்த படிப்புக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்பு அல்லது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை கருதி நீங்கள் சில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்பட்டாலும் அது செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது வருமானம் வரும், ஆனால் அதை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கு. அதே சமயம் கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க வகையில் உங்களுக்கு இன்று வேண்டாத வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் அலைச்சலை ஏற்படுத்துவார்கள். அதனால் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்மறை எண்ணம் கொண்ட அரசு அதிகாரிகளால் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களை இன்னைக்கு சரி செய்வதற்காக ஏதாவது மருத்துவ ஆபரேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் உங்களுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அந்த செலவுகளின் மூலமாக இன்று அந்த ஆபரேஷன்லேயோ அந்த மருத்துவ ரீதியான முயற்சிகளிலோ வெற்றி அடைவீர்கள். இதன் மூலமாக உடல் ரீதியான சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதற்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளுக்காக செலவுகள் செய்வீர்கள். அது சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது அவங்க உங்களை விட்டு வெளியேற்றுவதற்காகவோ உங்களை விட்டு விலகுவதற்காகவோ முயற்சி எடுத்து அதில் நீங்கள் வெற்றியும் காண்பீர்கள். அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகன வகையில் போன்ற விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அரசாங்க வகையில் உங்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகளை தரக்கூடிய பேச்சுக்களின் மூலமாக குடும்ப நிம்மதி வழிவகை ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது வண்டி வாகனம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய அறிவுத்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. 10ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள், பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி குடும்பத்துக்கு தேவையான பணவரவை ஈட்டுவதற்குண்டான முயற்சியில வெற்றியடைவீர்கள். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. குடும்பஸ்தானத்துல தேய்பிறை சந்திரன், லாபஸ்தானத்து செவ்வாயின் பார்வையில. அதனால குடும்பத்துல உங்களுடைய மூத்த சகோதரர்களின் சொல்லுக்கு மரியாதை கூடுகின்ற சூப்பரான நேரம். ஆனா உங்களுக்கு அந்த சூப்பர் நேரம் வரலையேன்னு யோசிப்பீங்க. கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் உங்களுக்கு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் பிடிவாத குணம் உங்களுக்கு சற்று எரிச்சலை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்திலும் இந்த பிடிவாத குணம் சற்று எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு தேவையான பேச்சுக்களை தவிர, அதாவது அனாவசியமா பேசுறதை தவிர்த்தாலே போதும். அதுவும் நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர், இந்த மாதிரி வாக்கு சம்பந்தமா வார்த்தை சம்பந்தமா தொழில் பண்றவங்க கவனமா இருக்கணும். உங்க பேச்சுனால உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்களின் மூலமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுவதற்கோ அல்லது வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. நீங்க ஜெயிக்க வேண்டிய இடத்துல ஒன்றா அந்த ஜெயிப்பு தள்ளி போகும் அல்லது தோற்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். மனசுல சஞ்சலம் இருக்கும். குறிப்பாக ராகு நட்சத்திர சாரத்தை சந்திரன் இருக்கிறதுனால இன்று மனக்குழப்பம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இவங்க விஷயத்துல டிசிஷன் எடுக்க முடியாம தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணத்துடன் செயல்பட்டு குடும்பத்தில் அதிகாரத்தை பயன்படுத்துவீர்கள். அதனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகள், குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மனச்சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஈகோ கிளாஷ் ஆகிறதுங்க. அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆனால் உங்களால் இன்னைக்கு எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பீங்க. காரணம் என்னென்னா மனோகாரகன் சந்திரன் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள் அல்லது முன்கோபத்தோடு செயல்படுவீங்க.
துலாம் ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறது, அதுவும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த பதட்டத்திலையும் தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஏழாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களுடைய பார்ட்னர்ஸுடைய சில்லி மிஸ்டேக்ஸ் அல்லது சில்லி செயல்பாடுகள் மூலமாக பண இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால வருமானத்தில் தொய்வு ஏற்படும். அனாவசியமான வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் சூழுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். என்னதான் தெளிவான சிந்தனை இருந்தாலும் அந்த சிந்தனையில் கோபம் இருக்குது. கோபத்தினால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு, அதிகாரமாக வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறமா சஞ்சலப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைக்கி பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு பதவி சார்ந்த இழப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்கள் நட்சத்திர சாரத்தில் தான் டிராவல் பண்ணுறாரு சந்திரன். அதனால் பதவி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முன் யோசனையோடு செயல்படுவீங்க. சில இடத்துல விட்டு கொடுத்து போவீங்க. அதாவது உங்களுடைய தேவைக்காக விட்டு கொடுத்து செயல்படுவீங்க. கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிப்பீங்க. இந்த ஸ்மார்ட்னஸ்னால உங்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுடைய குழப்பங்கள் இருந்தாலும் பதட்டம் இருந்தாலும் சமயோஜித புத்தியோடு செயல்படுறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடு இருக்குது. குடும்பத்தில் வேண்டாதவர்களின் குறுக்கீடு இருக்கிறதுனால வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களும் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்துமே தவிர அதனால் எந்த விதமான சுக அனுபவமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இன்று பண விரயம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் சந்திரன், ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்காரு. அவருடைய பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பதட்டம் சூழுகின்ற நேரம், பதட்டமான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை. இன்றைக்கி ஆக்சுவலாக புத்திசாலியாக இருக்கிறவங்க இன்றைக்கி முடிவே எடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த முடிவை, இன்றைக்கி எடுக்க வேண்டிய முடிவை தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அஃபிஷியலாக உங்களுடைய பிஸ்னஸ்க்காகவோ வேலைக்காகவோ செலவு பண்ணுறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், அல்லது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும், அல்லது அன்வான்ட் எக்ஸ்பென்சஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். அதே சமயம் தந்தை வழியிலும் உங்களுக்கு மனஸ்தாபம் அல்லது முன்கோபத்தின் காரணமாக அவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு அவர்கிட்ட எதிர்த்து பேசுகிறேன், எதிர்த்து செயல்படுறேன்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு எதிராக பிடிவாதத்தோடு செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று பிடிவாத குணத்தினால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக நிலம் சார்ந்த முதலீடுகளில் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வருமானத்தை காட்டிலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய தந்தை வழியில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய தந்தை வழி உறவினர்களாலும் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குதர்க்க எண்ணங்களின் மூலமாக அல்லது வித்தியாசமான out of the box thinking காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய எதிர்கால திட்டங்களை புதிய யுக்திகளோடு பயன்படுத்தி செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். லாபம் குதர்க்கமாக இருக்கும், ஆனால் வரக்கூடிய வழி நேர்மையாக இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு ராசி, இன்று உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். ஏதாவது ஒரு லாபம் வரும். ஒன்றா வியாபாரத்தில் லாபம், இல்லை படிப்பில் லாபம், படிக்கிற குழந்தைகளுக்கு லாபம் ஏற்படும், அல்லது படிக்கிற குழந்தைகளால் குடும்பத்துக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய வியாபாரத்தில் லாபம், உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி லாபம். அதே சமயம் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலில் ஒரு பெரிய முதலீட்டின் மூலமாக லாபத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயம் நடக்கும்போது வீட்லேயோ இல்லை உங்கள் தந்தை விஷயத்திலோ உங்களுக்கு அனாவசிய செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அல்லது அறிவு விரயம் ஏற்படும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பீங்க, அந்த அட்வைஸ் உங்களுக்கு எந்த விதத்திலும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காது. இன்று உங்களுடைய பேச்சுக்களை குறைப்பதற்கு முயற்சி எடுத்தால் லாபத்தை பெருக்குவதற்கு முயற்சி எடுக்கலாம். ஸோ மொத்தத்தில் இன்று உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இத்தனை நாளாக மனசில் விரக்தி மனப்பான்மை, இது எனக்கு நடக்கலை, அது எனக்கு நடக்கலை, இது எனக்கு நிம்மதி இல்லை, இப்படி ஏகப்பட்ட விரக்தியாக பேசிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும், உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளின் அறிவுறுத்தல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்களை களைவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அதாவது உங்கள் opponents, official opponents, personal opponents, personal எதிரிகள், அவர்கள் செய்த சில தவறுகளை நீங்கள் பெரிதுபடுத்தி பேசுவீர்கள், அல்லது அதற்குண்டான தீர்வை தந்து உங்களுடைய மரியாதையை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது உங்களுடைய பர்சனல் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுடைய தவறான நடவடிக்கைகள் அல்லது தவறான பிடிவாத குணத்தின் மூலமாக உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மகர ராசி. தசமஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வேலை விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் எடுத்த முயற்சி அறிவுத்திறமையோடு செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதைகள் உயரும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி, குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்திலோ அறிவை பயன்படுத்தி அவர்களுடைய தவறுகளை திருத்துவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்ப கௌரவத்துக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுடைய உடன்பிறப்புகளோ குழந்தைகளோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்களோ எதிர்மறையாக செயல்பட்டிருந்தாங்கன்னா அவர்களை திருத்துவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகுவின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்காரு. அந்த ராகு மூன்றாம் இடத்துல குருவினுடைய இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்தில் வெற்றி அடைவீர்கள். வியாபாரத்தில் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அல்லது உங்கள் பேரில் அபவாத குற்றச்சாட்டு இருந்ததுன்னா அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சுமாரான நாள். அஃபீஷியல் வேலை ஜாஸ்தி இருக்குங்க. அதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை விஷயமாக எங்கேயாவது வெளியூருக்கோ இல்லை வெளிநாட்டுக்கோ பிரயாணம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று சோம்பல் தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கும்பராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாயின் பார்வையில், அதனால வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் வருவதில் இருந்த தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு சில அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அந்த அறிவுரைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விரயஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதாவது செலவுகள் அப்படின்னு சொன்னால் கடனை அடைப்பதற்கு உண்டான செலவுகள் அல்லது உங்களுடைய வீடு மனை சார்ந்த லோன் வாங்கியிருந்தீங்கன்னா, ஹவுசிங் லோன், மார்ட்கேஜ் லோன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அது சம்பந்தமான லோன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதாவது வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி செலவு இருக்கும், இல்லாட்டி வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். உங்களுடைய தம்பி தங்கைகள் அவங்களுடைய தேவைக்காக கடன் கேட்டிருந்தாங்கன்னா அந்த கடனை கொடுத்தீங்கன்னா கடன் திரும்பி வராது. இன்னைக்கு அந்த கடனை கட்ட வேண்டிய நாளாக இருக்கும். அதனால் உங்கள் தம்பி தங்கைகள்கிட்ட கேட்டிங்கன்னா, சகோதர சகோதரிகளிடம் கேட்டால் அதற்கு எதிர்மறையான கருத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படும். முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்களுடைய நட்சத்திர சாரத்தில் தான், அதாவது ராகுவின் நட்சத்திர சாரத்தில் தான் சந்திரன் டிராவல் பண்ணுறாரு. சுவாதி நட்சத்திர சாரம். அதனால் இன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் இருந்த கவலைகளை போக்கக்கூடிய வகையில் செயல்பாடுகள் இருக்கும். அதாவது உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு, ப்ரமோஷன், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மீடியா தொழில் இல்லாட்டி டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிறவங்க இல்லை கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தால் இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாயின் பார்வையில். அதனால் இன்னைக்கு வேண்டாத பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகளின் மனஸ்தாபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளுடன் இன்று வாக்குவாதம் அல்லது கருத்து மோதல் ஏற்படும். குடும்பம் சார்ந்த வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு குடும்ப விஷயத்தில் நீங்கள் எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய குதர்க்க எண்ணங்கள் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தொய்வுகள் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், அதாவது உங்களுடைய நண்பர்கள் அல்லது பார்ட்னர்ஸ் மூலமாக தான் நல்லது நடக்குமே தவிர நீங்களாக எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தாது. அதே சமயம் இன்று பண விவகாரங்களில் சற்று தடுமாற்றம் ஏற்படும் அல்லது குடும்பத்தில் செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே டைமில் 4 செலவு வரும், எதை பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்கீங்க. பண முடை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குதர்க்க எண்ணங்களின் மூலமாக ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் எதையாவது சாப்பிட்டுட்டு சங்கடப்படலாம், இதையா எங்கேயாவது ஏதாவது பண்ணுறேன், மேலே ஏறி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு வேலையை ஜாஸ்தி பண்ணிட்டு அந்த சமயத்தில் கால் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுனால வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சற்று இழுபறி நிலைமையை ஏற்படுத்தும், நேர விரயத்தை ஏற்படுத்தும். வண்டி வாகன வகையிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.